இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வாழையில் மகசூலை அதிகரிக்க லிட்டருக்கு 20 கிராம் என்ற அளவில் வாழை பூஸ்டருடன் எலுமிச்சை சாறு கலந்து வாழை நடவு செய்த 3, 5 மற்றும் 7 மாதங்களில் இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். கரும்பு பயிரில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்த 45 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவிலும், 60 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1.5 கிலோ என்ற அளவிலும், 75 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவிலும் 200 லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும். மாமர பயிரில் மலர்கட்டிகளின் தாக்குதல் தென்படுகிறது. மெகட் எனப்படும் மொக்கு புழுக்களின் தாக்குதலால் இவ்வகை மலர்கட்டிகள் உருவாகின்றன. இவை பூக்களை தாக்குவதால் பூக்கள் உதிர்ந்து விழுகிறது. இதனை கட்டுப்படுத்த தாக்கப்பட்ட மலர்களையும் பூங்கொத்துகளையும் அகற்ற வேண்டும். மேலும் 10 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லி என்ற அளவில் பிராப்பர்கைட் மருந்துடன் 10 மில்லி ஒட்டும் பசை சேர்த்து தெளிக்கவும். 10 நாட்கள் கழித்து 10 லிட்டர் தண்ணீருக்கு 100 மில்லி என்ற அளவில் வேப்ப எண்ணெய் கலந்து 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து மலர்கட்டிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். தக்காளி பயிரில் வெள்ளை ஈக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. வெள்ளை ஈக்களின் தாக்குதலால் இலையின் மேற்பரப்பில் வெளிர் பச்சை நிற புள்ளிகள் காணப்படும். இலைகள் மஞ்சளாக மாறும். இலைகள் அடிப்புறத்தில் சுருண்டு பிறகு காய்ந்து விழுந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 6 கிராம் என்ற விகிதத்தில் அசிட்டமிப்ரைடு மற்றும் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்கவும்.